என்னங்க கை
இல்லை, விண்வெளியில் ஒரு வீராங்கனை வேலை செய்கிற மாதிரி இருக்க. இப்போலாம் க்ளவுஸ் புதுசாக வாங்கினியா?
இது கை எனக்கு வந்து இந்த சோப்பு அலர்ஜி ஆகுது. கையெல்லாம் ஒரே ஹார்டாயிடுச்சு, அப்படியே ஒரு மாதிரி இதாயிடுச்சு. அதனால் க்ளவுஸ் போட்டு வளர்க்குறேன்.
இந்த க்ளவுஸ் போடுறதா உனக்கு எதனா அரிப்பு கிரிப்பு எதனா இருக்கா?
இல்லை இல்லை, க்ளவுஸ் எதுவுமே அரிப்பில்லை. அதுக்கு முன்னாடி இந்த வாஷ் பண்ணோன்னா கை அப்படியே ரஃப் ஆகிடும், ஒரு மாதிரி இருந்தது.
ம் ஒன்றும் இல்லை.
இப்போ வந்து நல்லாயிருக்கு.
Right, okay.
க்ளவுஸ் போட்டு
இந்த க்ளவுஸ் டீட்டெயில் கூட சீக்கிரம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. எப் இந்த க்ளவுஸ் எங்கே வாங்குனது, எப்படி வாங்கணும், ஆன்லைனில் எப்படி ஆர்டர் பண்ணுறது, என் பையனையோ மருமகனையோ கேட்டு சொல்கிறேன்.
என்னது
நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நான் பண்ணுறப்பெல்லாம் சில கையெல்லாம் நம்மளை அறுத்துட்டு இருக்கும். ஏற்கனவே நம்மளை அடிபட்டிருக்கு. இங்கே பாருங்கள், அடிபட்டு அடிச்சு அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த மாதிரி க்ளவுஸ் போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே. அப்பாடி. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட். என் மூஞ்ச பார்த்தாலே தெரியும். எனக்கு இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம், பெரிய கெட்ட பழக்கம், மதியானம் சாப்பிட்டது ஒரு மூணு மணி நாலு மணி ஒரு ஒன் ஹவர் தூங்குவேன். ஆக்சுவலாக பகலை வந்து தூங்கக்கூடாதுன்னுவாங்க டாக்டர்ஸும் சரி எல்லாருமே. நம்மளால் முடியல. கொஞ்சம் நைட்டு கொஞ்சம் லேட்டாக தூங்குறது, கொஞ்சம் காலைல சீக்கிரம் எந்திரிக்கிறது, அதனால தான் அந்த மாதிரி ஆகுது. ஆனால் ஒழுங்காக வேலைக்கு போனால் தூக்கம்லாம் வராது, வீட்டில் இருந்தால் தூக்கம் வரும். அதுதான் என்கிட்ட ஒரு பெரிய கெட்ட பழக்கம். ஒன் ஹவர் தூங்காததுல என்ன ஆகுது, இன்னும் கொஞ்சம் உடம்பு டயர்ட் ஆகிடுது. ஓகே, மணி டைம் ஆகிட்டு இருக்கு. வீட்டில் மாவு இருந்துக்கான்னு பார்க்கணும். இன்னும் மாவு வாங்கிட்டு வரணும். சூரிய இட்லினா தோசைனா தரணும். கீழே போகலாமா? வாங்க. இன்னைக்கு கேஷுவல்ஸ் நாங்கள் போயிட்டு வந்தோம். மருமகளுக்கு ஒரு அந்த என்ன சொல்கிறாங்க மேலே, அது என்ன சார், ஃப்ராக் வாங்க போயிருந்தோம்.
ஃப்ராக் ஃப்ராக் இல்லை, frock
அந்த வீடியோ frock ஃப்ராக்னா தவளை புல்கம்.
full gown, full gown
அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அந்த கடை எங்கே இருக்குன்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க கமெண்ட்டில். அது எங்கேயும் இல்லை, நம்ம சென்ட் தாமஸ் மவுண்ட்டு அங்கேருந்து ஒரு அம் railway ஸ்டேஷன்லேருந்து just ஒரு ரொம்ப ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸ்.
Saint Thomas Mount railway station.
அங்கேருந்து பார்த்தா அந்த கடை தெரியும். பெரிய கடை. பாய்ஸ்க்கு ஜென்ஸுக்கு தனியாக இருக்குது, லேடிஸ்க்கு தனியாக இருக்குது, சில்ட்ரன்ஸுக்கு மேலே இருக்குது. நல்லா இருக்குது, ரீசனபிளாக இருக்குது. நாங்கள் எப்போ அங்கே தான் எடுப்போம். அந்த கடையை கேட்டிருந்தீங்க, போய் பாருங்கள். ஓகேங்களா? நன்றி. இப்போ நம்ம கடைக்கு போகலாம். கொஞ்சம் பர்ச்சேசிங்லாம் இருக்குது. கைக்கு மீறாம கைக்கு ஆனந்துச்சு காயம் கெல கெலா நிறுத்த இல்லை பச்சா தூ சார் கைக்கு மனிஷ்னா. Right, okay. வீட்டுக்கு தம்பிக்கு டிஃபன் தான் இன்னமும் பண்ணி வச்சுருக்காங்க எங்கள் ஒய்ஃப். என்னன்னு பார்க்கலாம். இது இப்போ பண்ணியா நீ? உள்ள வாசனை வந்துச்சு.
உளுத்தம்பருப்பு
உளுத்தம்பருப்பு, தேங்காய், புளி, காஞ்ச மிளகா எல்லாம் போட்டு துவையல் மணி பண்ணியிருக்காங்க.
காஞ்ச மிளகா
இந்த துவையல் பண்ண வதக்கியாச்சு இல்லை?
பண்ண போகிறேன், வதக்கி வச்சிருக்கேன். ஆமாங்க.
இது என்னது?
அதில் வந்து இது அரிசி உப்புமா செஞ்சுருக்கேன். மருமக இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க.
மருமகளுக்கு அரிசி உப்புமா செஞ்சுருக்காங்க. இன்னும் வெள்ளிக்கிழமை அவங்க சாப்பிட மாட்டாங்க, விரதம். கோயிலுக்கு போய்ட்டு தான் சாப்பிடுவாங்க. இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. மணி ஆறரை கிட்டே ஆகிடுச்சு. கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே சாப்பிட்ருவாங்க. ஸோ மருமகளுக்காக மாமியார் செய்த அரிசி உப்புமாவு. அந்த ஒரு அரிசி உப்புமா ஒரு வாட்டி செஞ்சு காமிக்கிற சொன்னேன், சூப்பராக இருக்கும். இது முக்கியமானது வந்து தேங்காய் எண்ணெய் இல்லை, தேங்காய் எண்ணெய் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாங்க, தேங்காய் எண்ணெய்.
அடுத்த வாட்டி செய்ய சொல்கிறேன் பாருங்கள். தேங்காய் எண்ணெய், இந்த தேங்காய் எண்ணெய் தான் செய்வாங்க. இன்னும் விசில் போல் அது நல்லா அரிசியை வறுத்துட்டு என்னமோ பண்ணுவாங்க. அடுத்த வாட்டி நான் அரிசி உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசி உப்புமாவுக்கு இந்த துவையல் நல்லாயிருக்கும். ரைட், இப்போ நான் போய் வாழைப்பழம் நிறைய வாங்க வேண்டியது கடையில், கடை கிளம்புறேன். ட்ரீ டீ ட்ரீ ட்ரீ என்ன பண்ணுறது வரேன், உள்ள வரேன். சூரியன் நல்லா இருந்தா நல்லா படிச்சிருப்பான். அதை நான் எழுதி கொடுப்பேன், எழுதினே இருப்பான் பொழுதன்னைக்கும். ஓகே. கஞ்ச பையன் எல்லோருமே கண் இருந்து ஊனம், அதை பார்த்திருப்போம் நாம. இப்போ யாரை பார்த்து ஊனமுன்னு சொல்லுறீங்கோ?
Anjay.
கடம்பட்டவன் எதிர வந்தா கடன் கொடுத்த ஊமை, அதை கண்டிருப்போம் நாம.
Jawa.
இப்போ யாரை பார்த்து ஊனமுன்னு சொல்லுறீங்கோ?
Jawa.
காட்சி இங்கே நல்லால கண்ணை விட வேணாம்.
Me toda, me toda, me toda, me toda.
அது என்ன பாட்டு? அது மறந்துட்டேனே.
Dim papa.
ஐயோ மறந்துட்டேன்டா. இது இது என்ன பாட்டு?
Papa.
உனக்கென இருப்பே.
Surya Padam.
இல்லை, நேற்று சொன்னல, என்ன பாட்டு?
Ah.
சோ நேற்று என்ன படம் அது?
Ah, K K K K.
ஆ,
K K K K.
அவர் பேர் என்ன? பரத். படம் பேர் என்னது?
Ah?
படம் பேர் என்னது? காதல்.
Kajal.
காய்ச்சல் இல்லை, காதல்.
Kajal.
K K K சரி, எழுதி எழுதி. நான் க நான் கடையை போயிட்டு மாவு வாங்கணும், அப்புறம் மேலே மேவரிக்கு வாழைப்பழம் வாங்கணும்.
K K K.
உனக்கு வாழைப்பழம் இருக்கா?
K.
இருக்கு இருக்கா? ஆ ரைட்டு, உனக்கு இருக்கு.
Eti.
சரி, போயிட்டு வந்துட்டா? சரி, ஓகே. எழுதி எழுதி எழுது. சூரியக்கண் நல்லா இருந்தான்னா சூப்பராக படிப்பான் இல்லை சூரிய? சாமிக்கிட்ட வேண்டிக்கோ. என்ன கேட்ப சாமிக்கிட்ட? சூரிய அவன் எழுதுனா திரும்பி கூட பார்க்க மாட்டான். என்ன எழுதுறான் பாருங்க, ஜூம் பண்ணுறேன்.
எதனா ஒன்று எழுதின்னு இருப்பான். சரி, கடை போய்ட்டு வந்துட்டேன். மீன் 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 எடுத்து போய் கொடுக்குறாங்க, கடையை காணும். இந்த கடை லீவ் போல இருக்குது.
மீன் சாப்பாட்டு போடு.
சாப்பாடு போட மீன் சாப்பாடு போட்டேன், பகலில் போட்டேன். எத்தனை இன்னைக்கு போயிட்டு வந்த கக்கன் பிரிட்ஜாண்ட கடை மூடி இருந்துச்சு. எத்தனை போய் குத்துறேன், கடை திறந்தா எத்தனை போய் குத்துறேன்னா. சரி, மோட்டர் எடுத்துறேன், மோட்டர் எடுத்துறேன்.
மோட்டா ஏடு.
ஓகே, நம்ம ஏரியா. வணக்கம் தலைவரே, ஒரு ஐம்பது ரூபா பழம் கொடுங்க. ஆக்சுவலாக செவ்வாழை பழம் வா செவ்வாழை பழம் வந்து உடம்பு நல்லதுன்றாங்க. ஆனால் வெயிட் போடும் சில பேர் சொல்கிறாங்க. நம்ம வாங்க வந்து ஏலக்கி, ஏலக்கி பழம் சின்ன சின்ன ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஏலக்கி. ஆனால் செவ்வாழை நான் உடம்பு நல்லதா சாப்பிட்லாமா? ஆனால் உடம்பு வெயிட் போடல தலைவரே, ஏற்கனவே வெயிட்டாக கிடக்குறேன், அது கொஞ்சம் வெயிட் ஆகும். சரி, ஓகே. இது நான் வெளியே போட்டிருக்கேன், என்ன பண்ண போகிறேன்?
மீன் பட்டா டப்பு மீன் புட்டா இது.
ஆ, இதெல்லாம் திரும்ப ரோட்டில் கொட்டணுமா?
போட்ட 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 மூட்ட பாபு தண்ணி தாவு.
ஓ, ரோட்டில் கொட்டணுமா? கொட்டிட்டு வரேன். ரோட்டில் கொட்டிடுறேன். ரோட்டில் கொட்டவா?
பாபு தண்ணி தாவு. தண்ணி எடு.
வாஷிங் மிஷின் தவியா
தண்ணி எடு.
நான் அந்த தனியாக வாஷிங் மிஷின் தைத்துஸ் துணி நிறைய சேர்ந்து போச்சு. சூரி ஒரு ஏழு லுங்கி ஏழு பனியன் அவன் கணக்கு டெய்லி. ஓகே, வாஷிங் மிஷினில் போட்டால் வேலை முடிஞ்சிடும். இதோ சோப்பு போட்டுறவா? ஸோ அப்படியே போட்டுற உள்ள போட்டேன், அப்படியே போட்டேன். அப்படியே போடணுமா? என்ன பண்ணோம்? ஆ, கீழ்ச்சி போடணுமா? நல்லா தெரியும் அவனுக்கு.
சும்மா கிள்ளி.
ஆ,
சும்மா கிள்ளி.
ஓ, சும்மா கிழி, சும்மா கிழி, நான் தான்டா இனிமேலு வந்து நீ நத சும்மா கிழி.
டப்பா. சும்மா டப்பா. சும்மா கிள்ளி.
என்னன்னா சொல்கிறான் பார்த்தீங்களா? அப்பா முருகா வந்து நின்னாதர் பாரு சாய்ராமா அம்மாடி. அவ்வளோதாங்க, வாஷிங் மிஷினில் போட்டேன். நாற்பது நிமிஷத்தில் வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதான், இட்லி ஊட்டுறதுக்குள்ளே இது ரெடி ஆகிடும். சரி, தண்ணி மோட்டர் போட்டிருக்கேன். நான் தான் இனிமே காரை தொடச்சி ஒரு மூணு நாள் இருக்கும். இவ்வளோ அழுகு பார்த்தீங்களா? இங்கே ஒரு செடி இருக்குது. அந்த செடியிலோட பால் மாதிரி இன்னமும் கொட்டுது. பால் மாதிரி கொட்டிட்டு பிசு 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 பிசுன்னு ஆகிடுது. அதுங்களா? சரி, இதையும் வாஷ் பண்ணிட்டு வர முடிஞ்சிடும். எவ்வளோ அழுகு பார்த்தீங்களா? அங்கே ரோட்டில் நின்னா அவ்வளோ டஸ்ட்டு சேர்ந்துடும். ரெண்டாம் மணி நேரம் தொடச்சேன், எவ்வளோ அழுக்கு. கழுவுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இன்னொரு பைப் வந்து கீழ்ச்சி விட்டேன். இந்த இடத்துல கீழ்ச்சி ஜாயின் பண்ணி வச்சிட்டேன். ஓகேங்களா? இப்போ நான் திறக்கிறேன், எவ்வளோ ஃபோர்ஸாக தண்ணி வரும் பாருங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி செம்ம ஃபாஸ்ட்டாக வரும்.
அவ்வளோ. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அப்படி கழுவிட்டு இந்த மோட்டர் கனெக்ஷன் இருக்கிறதால தண்ணி ஸ்பீடாக வரும், தெரியுதுங்களா? ப்ரெஸ் பண்ண நல்லா ஃபாஸ்ட்டாக வரும். இங்கே ஒரு பல்ப் இருந்துச்சு, அது ஃபீஸ் போயிடுச்சு. இல்லாட்டி கொஞ்சம் வெளிச்சமானாச்சும் இருக்கும். அந்த ம இந்த இந்த மரத்துல இருந்து அப்படியே பிச்சு பிச்சு பிச்சுன்னு பால் மாதிரி கொட்டி குழ குழன்னு ஆகிடும். ஒரே நிமிஷம் கழுவிட்டு வந்துடுறேன். இப்போ தண்ணி அடிச்சுட்டு ஒரு வாட்டி தொடச்சிடுவேன். கம்ப்ளீட்டாக ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டு மறுபடியும் தண்ணி அடிக்கிறப்போ நல்லா பல பலன்னு ஆகிடும். ஓகேவா? இப்போ தொடச்சிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் இந்த தண்ணி வந்து இந்த மரத்தில் போயின்னு இருக்கும். இந்த மரத்தில் வச்சுட்டா ஐ எங்க ஒயர் காணும். இந்த மரத்தில் ஜாயின் பண்ணி வச்சுட்டா அது பாட்டு மரத்துக்கு தண்ணி போயினே இருக்கும். அவ்வளோதான். அது வரைக்கும் இதுக்குள்ள கடகடன்னு தொடச்சிடலாம். அப்போ இப்போ பாருங்கள், கழுவிட்டு நான் பல பண்ண ஆயிடுச்சா. நாளைக்கு காலைல பையன் வெளியே போகிறான். ஏதோ அவங்க ஆஃபீஸ் ஃப்ரெண்டுக்கு குழந்தை பிறந்தது பார்க்க போகிறான் போல இருக்கு. ஸோ க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷத்தில் கை முடிச்சாச்சு. இதே வாஷிங் இந்த கார் வாஷில் எடுத்துன்னு போனால் நானூறுரூவா, ஆஹா சாரி முந்நூறுரூவா அவுட்ரு. இன்னருக்கு இன்னும் இருந்தால் ஏறச்சி செக் பண்ணுறதுக்கு ஐநூறுரூவா கேட்பாங்க. ஸோ முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். சூர்யா இட்லி விட்ட வேண்டியது தான். ஆஃப் பண்ணிட்டு எவ்வளோ ஃபோர்ஸாக தண்ணி வருது இங்கே பாருங்கள். அவ்வளோதான், மோட்டர் கனெக்ஷன். இப்போது டேங்க் ரொம்பிச்சுன்னா ஃபுல் ஆகிடும். ஓகே. அப்புறம் வந்து சூர்யா வந்து ஒருத்தர் ரொம்ப கேட்டிருந்தாரு, பட்டு ராஜன்
ஆ பாபா போலது கைகம்
போலீஸ்னா கமாண்டோ, கமாண்ட் டோ சொல்லு
கமா ட கேட்டா கம்னா
என்ன கமாண்டோ, ஹை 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 எல்லாம் கமாண்டோ. ஆ பட்டு ராஜன் சொல்லு,
பட்டு ராஜ்
ராஜா ராஜா.
பட்டு ராஜா.
ஆக்சுவலாக அவர் கமாண்டர், அவர் போலீஸ், அப்புறம் வந்து மருத்துவத்துறையில் இருக்கார். இன்றைக்கி வந்து நம்ம வடிவேல் சார்கிட்ட என் நம்பர் வாங்கி என்கிட்ட பேசினார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர். இப்போ கூட என்கிட்ட பேசினார் அவர். சூரிக்கு மிச்சரு அல்வா திருநெல்வேலியிலேருந்து அனுப்பிச்சிருக்காராம். உனக்கு வந்து அல்வா வந்துன்னு இருக்கு.
ஆ
என்னது அல்வா நீ சாப்பிட்டியா கேட்கலையா?
அல்வா
அவர் பட்டுராஜா உனக்கு அனுப்பிச்சிருக்காரு. நாளைக்கு நாளைக்கு வருதுன்னு நினைக்கிறேன். வந்தோடனே சாப்பிட்டேன்னா விட்டுறேன் உனக்கு. சூரிக்கு ஸ்வீட் நிறைய தரக்கூடாது, இருந்தாலும் அதை தரலாம். அதே மாதிரி ஸ்நாக்ஸ் அனுப்பிச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கொரியரில் வந்துன்னு இருக்கு. பட்டு ராஜா thanks சொன்னியே, உனக்கு வந்து ஸ்வீட் அனுப்புகிறாரு அங்கேருந்து.
பட்டு ராஜா தெகு தெகு
ரைட், ஓகே. அப்புறம் அவங்க லண்டன்லேருந்து பிரேம், பிரேம் லண்டனில் இருக்கார்.
பெம்
உன்னை ரொம்ப கேட்டாராம். லண்டனில் இருக்கிற பிரேம் பிரதருக்கு ஒரு ஹாய். இப்போ தான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தார். அவர் நம்ம வடிவேல் சார் கிட்ட நம்பர் வாங்கியிருக்காரு. இவர் திருநெல்வேலிக்காரு, அவர் லண்டன்கார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நான் பயந்து ஓடுறேன் லண்டன்லேருந்து. பிரேம் சொல், லண்டன் சொல், லன் லண்டன் லா லன் லன் டன் லன் லா லன் டன் சொல்லு.
ர ல ந ந ரன் ந ல ந ரன் லண்டன்.
ஆ லண்டன் பிரேம் ஹாய்.
பெம் ஐ எடவாக
வீட்டுக்கு வர சொல்ல அவர். வாங்க, ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இன்றைக்கி மாவு வாங்கிட்டு வந்தேன், கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ தோசை சுடுறதுக்கு சூரிக்கு வந்து இட்லி இன்றைக்கி. இந்தா
பாபா செக்கப் மாட்டாடு
வாங்கிட்டு வரேன். சூரிய அந்த ஜிங்கா வீட்டு வாங்க மாத்திரை வாங்க மறந்துட்டேன். இட்லி விட்டு வாங்கி விட்டா போயிட்டு ஒரு நாளைக்கு ஒரு மாத்திரை, முப்பது நாளைக்கு முப்பது மாத்திரை. எங்கே அது காலி அந்த கவரு இருக்கட்டும், காலி ஆச்சா தூக்கி போட்டுன்னா பார்த்தீங்களா தரம். வாங்க சாப்பிட்லாம் சொல்லு.
வாக தொன்னுங்க
ரைட் ஓகே. வேறு யாரும் தரணும்?
பாபு அத்த வீட்டில் தப்பு
ஆ ஜியானுஸ் ஜியானுஸ். ஆ ஐயோ தன்னை மறந்துட்டேனே.
ஐயோ
ம் நம்மளுக்கு சாயங்காலம் கரெக்டாக இருக்கும். கடைக்கு போகிறது வர்றது, வாழைப்பழம் வாங்குறது, மாவு வாங்குறது.
சதிக சாமி
நேற்று கூட கரெக்டாக அது நம்ம ஏரியாவில் வேலை.
தந்தி தந்தி தொன்னுங்க சவுண்டு தொன்னுங்க முடுறக்க சாமி தொன்னுங்க
அங்கே முருகர் இருக்கார், கண்ணன் இருக்கார், அம்பாள் இருக்கார்.
கண்ணன்
நீங்கள் பார்த்தது இல்லையே? அங்கே பாருங்கள் தெரியுதான்ட்டு. அங்கே பாருங்கள், அந்த அந்த முருகர், கண்ணன், அம்பாள், இதெல்லாம் இருக்குது. ஐ மீன் என்ன சாமி, பாபா, குருஜி எல்லாம் இருக்காங்க. எல்லாரும் குத்து தான் சூரி சாப்பிடுவோம். அந்த பழக்கம் நம்மள யாருன்னா இருக்கா? எனக்கே இல்லை. சில சமயத்தில் சில சமயம் புட்டு சாப்பிடுவேன், சில சமயம் அப்படியே சாப்பிட்றேன்.
கொடுதி
பட் சூரிய வந்து புட்டு தான் சாப்பிடுவேன். குருஜி, ஆ குருஜி பாபா ஆ சொல்லுங்க.
கொடுதி சாய்பாபா கொடுறது சொன்னுங்க.
Right okay sorry. உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கு.
உன்னை தந்தியே உன்னை கிழமை ரஜினி பாட்டு.
ரஜினி பாட்டு ஏன் நன்றி. ரஜினி பாட்டு இது படம் பேர் என்னது?
உன்னை
ரஜினி பாட்டு சரி, படம் பேர் அன்புள்ள ரஜினிகாந்த். அன்பு உள்ள
அம்பு ரஜினி ஓல ரஜினிகாந்த் ரஜினிகாந்த்
ரஜினிகாந்த். ஆ ரஜினிகாந்த். ஆ கான் அவர்கிட்ட அவர் ரத்த காணா, அவர் ரத்த காணா, அவர் அவர்
ரஜினி ரஜினிகாந்த்
கான் தான் கான். எங்க உங்கள் ஃபோன் வருதுங்க. கோன் சார் ஃபோனு? ஒரு நிமிஷம் இருங்க, ஃபோன் வருது. சிம்பு மதன் அவர் தான் கால் பண்ணுறாரு. ஒரு நிமிஷம் இருங்க. ஏ பாய் போடு.
பை போட்ட கிழமை
யூரின் பேக் கலதை, யூரின் பேக், யூரின் பேக். நேரத்தை நேரத்தை நேரத்தை. ஆ கலா கலா ஏ கலா கலா
கல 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 கலக்கி கல கல கல
சாய்ராம். Right okay.
சிம்பு.
மதன் மதன் சிம்பு இப்போ வந்து சிம்பு மதன் லைனில் வந்தார். சூரியகிட்ட பேசினா போல். பார்க்குறது எப்படி இருந்தார் அவர்?
சிம்பு.
என்ன பாட்டு பண்ணார்?
கல கல கல.
கலக்குவேன் கலக்குவேன் கட்டங்கட்டி கல அந்த மாதிரி பண்ணி காமிச்சா போல் சந்தோஷப்பட்டான்.
கலக்கி கல கல.
வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன் மதன் உறவு போல. என்ன வந்து உங்க அதே மாதிரி டான்ஸ் ஆட சொல்கிறேன் உங்கள் எதிர்க்கேன்.
ஆ
சூரியன் அசல் நடிகர்களை கூப்பிட முடியாது, நகல் நடிகர் தான் கூப்பிட முடியும். அதே மாதிரி சிம்பு வந்து டான்ஸ் ஆடுவார். ஓகேவா?
ஆ.
Good night.
நான் நான் கல கல.
கலகல பாட சொன்னியா? பாடுவார், நேரில் வந்து பாடுவார். ஓகே.
நான் நான் சொல்லு நான் கல கல.
கல கல ஏ கல கலக்குவேன் அந்த பாட்டு தானே? என்ன படம் அது?
ஆ கொத்து.
குத்து இல்லை, குஸ்தி. சி குஸ்தி இல்லை, அது என்ன
கொத்து.
இதுங்க? என்ன படம் அது? எம்மாடி.
ஆ அம்மாடி.
அது என்ன படம்? கு கு குத்துவா இல்லாட்டி வேறு படமா தெரில. என்ன படம்? குத்து தானா? எனக்கே தெரில. கலா கலாகி என்ன படம் யோசிக்கிறேன். இல்லையே. ஒஸ்தி. ஓ ஒஸ்தியா குத்துவா?
ஓசி.
என்ன படம்?
கொத்து.
குத்தா? எனக்கு தெரில. சரி, ஓகே, குட் நைட்.
கொண்டு
நாளை என்ன?
நாளை பார்க்கணும். கபா கபா அயோ to.
Ah right, okay.